செப்டம்பர் மாதம் 30ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 81:1. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, நீரே எங்களை பாதுகாத்து பராமரித்து அரவணைத்து எங்களை ஒவ்வொரு நாளும் அன்பின் பிணைப்பிலால் எங்களை உருவாக்கியதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி. இந்த அதிகாலையில் நீர் எங்களை எழுப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் நாங்கள் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆம் ஆண்டவரே, நீரே எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் எல்லா ஆபத்துகளையும் விபத்துகளையும் பாதுகாப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் இயேசுவே, உம்முடைய அன்பை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுவைப்பதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, பல நேரங்களில் உம்முடைய அன்பை நாங்கள் ஆண்டவரே உதாசீனப்படுத்தி பல வேளைகளை நாங்கள் தான் தோன்றித்தனமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா, எங்களை மன்னித்தருளும். ஆம் ஆண்டவரே, உம்முடைய மன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு பலரோடும் நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி இயேசுவே. உண்மையான கிறிஸ்துவத்தோடு நாங்கள் வாழ்வதற்கு உதவி செய்தரலாம் ஆண்டவரே. எப்போதுமே நாங்கள் கடவுளை பிரியாத பிள்ளைகளாக வாழ்ந்தரலாம் ஆண்டவரே. சாத்தானின் தொல்லைகள் ஆண்டவரே, சாத்தானின் சோதனைகள் ஆண்டவரே, எல்லாவற்றிலுமிருந்து எங்களை பாதுகாத்தரலும் ஆண்டவரே. ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மனநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல வியாதிகளால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவமானப்பட்டு அவதிப்பட்டு ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை நீரே கண்ணோக்கியறலும். அவர்களுக்கு நீரே எல்லா விதத்திலும் பாதுகாப்பாக இருந்து ஆண்டவர்களை குணப்படுத்தி முற்றிலும் ஆண்டவர்களே அவர்கள் ஆண்டவரே விடுதலையை பெறும்படியாக செய்தரலும் ஆண்டவரே. சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றவர்களை நீரே விடுதலை கொடுத்தரலும் ஆண்டவரே. வெளிநாடுகளிலே ஆண்டவரே சிறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் ஆண்டவரே, வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்கள், பல நேரங்களில் தகப்பனே பலராலும் ஆண்டவரை ஏமாற்றப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை நீரே பாதுகாத்து அவர்களுக்கு உண்மையான விடுதலை கொடுக்கும்படியாக செய்தரலும். அப்படியாக இயேசுவே, தொழில் முன்னேற்றத்திற்காக ஜெபம் செய்கின்றவர்களை ஆசிர்வதியும். இன்றைய நாளில் ஆண்டவரை பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்களை ஆசிர்வதித்தரலும். ஆண்டவரை திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்களும் மற்றும் பல நல்ல காரியங்களை ஆண்டவரை வீடுகளில் ஆண்டவரை சிறப்பிப்பவர்களை நீரே ஆசிர்வதித்து அந்த குடும்பத்திற்கு எல்லா விதத்திலும் ஆண்டவரை நீரே துணையாக இருந்து எல்லா காரியங்களும் நன்றாக நடைபெறுவதற்கு உதவி செய்தரலாம். இப்படியாக தகப்பனே, நோயினால் அவதிப்படைந்தவர்கள், திக்கற்றவர்கள் ஆண்டவரே இந்த சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்று அவரே பல கோணங்களில் ஆண்டவரை அவதிப்படுகின்றவர்களுக்கு நீரே தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக இருந்து எல்லாவற்றையும் ஆண்டவரை பாதுகாத்து வழி நடத்தியறலும் அப்பா. இப்படி அவர்களை மீட்பதற்கு நல்ல உள்ளங்களை நீரே அனுப்பியறலும். அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே இன்றைய காலங்களில் தகப்பனே பெரியவர்களுக்கு மதிப்பு இல்லாமல் ஆண்டவரே வீதி ஓரங்களில் தள்ளப்பட்டவர்கள் மற்றும் ஆண்டவரே விடுதிகளில் இருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஆண்டவரே நீரே மகனாக மகளாக இருந்த ஆறுதல் கொடுத்தருளும் அப்பா. அவர்கள் உண்மையான அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தலும். ஆண்டவரே, எவ்வளவு பணம் இருந்தாலும் பொருள் இருந்தாலும் உண்மையான அன்பு இல்லையே தகப்பனே ஆண்டவரே, அவர்கள் ஒன்றுமில்லை. அப்படியாக இயேசுவே அன்புக்காக ஒவ்வொரு நாளும் அழிந்து கொண்டிருக்கின்றவர்களை ஆண்டவரே நீரே இயேசுவே பாதுகாத்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, வெளிநாடுகளிலே தகப்பனே ஏமாற்றப்பட்டவர்கள், அவரே வெளிநாடுக்கு போக முடியவில்லையே என்று ஏக்கத்தோடு வாழ்கின்றவர்கள் மற்றும் குடும்பத்தில் பல பிரச்சனைகளால் தகப்பனை என்னால் சமாளிக்க முடியவில்லையே என்று இவரை கடன் தொல்லைகளாலும் மற்ற பிரச்சனையாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசிர்வதித்து உண்மையான சமாதானம் பிறக்கும்படியாக செய்தரலும். ஆண்டவரே, கணவன் மனைவிக்கு இடையே சச்சரவுகள் ஆண்டவரே சண்டைகளால் ஆண்டவரே பிளவுபட்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே உண்மையான சமாதானத்தை கொடுத்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பை பகிரும்படியாக செய்தரலாம். அப்படியாக இயேசுவை இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து என்றும் திருச்சபைக்கு ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே பயனுள்ளவர்களாக மாற்றியறலும். அப்படியாக எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எல்லா ஜெபங்களையும் எல்லா மன்றாட்டுகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் எங்களை ஏறெடுத்து வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பாதுகாத்து வழி நடத்தியறலும். மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். நன்றி. ஆமேன், ஆமேன், ஆமேன்.